நண்பர்களே, ஆப்கானிஸ்தான் பிளேயரான Rashid Khan வந்து எல்லாருக்குமே வந்து தெரியும். ஐபிஎல் போட்டி மூலமாக வந்து ரொம்பவே பிரபலம் அடைஞ்சார். ஐபிஎல் போட்டியில் வந்து சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணிக்காக வந்து அபாரமாக விளையாண்டார். இப்போ இவர் வந்து ஒரு ஆல்ரவுண்டராகவும் வந்து உருவாயிட்டு வந்துட்டுருக்காரு. ஐபிஎல் போட்டியிலே பார்த்தீங்க அப்படின்னா கடைசி சமயத்தில் வந்து அபாரமாக வந்து சிக்ஸு ஃபோர்னு சூப்பராக வந்து விளையாடுவார். அவர்கிட்ட வந்து கடைசி சமயத்தில் எப்படி வந்து இக்கட்டான சூழ்நிலையில் இப்படி விளையாடுறீங்க அப்படின்னு கேட்டப்ப நான் வந்து Dhoni இருந்து நிறைய ஆலோசனைகள் வந்து கேட்டுக்கிட்டேன் அப்படின்னு ஏற்கனவே Rashid Khan வந்து சொல்லியிருக்காரு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா டி டென் லீக் அப்படின்னு சொல்லிட்டு பத்து ஒரு கிரிக்கெட் போட்டி வந்து நடந்துட்டு இருக்கு. அதில் வந்து மராத்தா அரேபியன்ஸ் அப்படிங்கிற ஒரு டீமோட கேப்டன் வந்து இந்தியாவுடைய முன்னாள் தொடக்க வீரரான வீரேந்திர சேவாக். அந்த டீமில் தான் வந்து ரஷீத் கானும் வந்து இருக்காரு. Rashid Khan பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே வந்து வாயடிச்சு போகும் விதத்தில் வந்து ஒரு சிக்ஸ் ஒன்று அடிச்சிருக்காரு. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாவது ஓவரு கடைசி பாலில் வந்து தலை Dhoni யோட Helicopter shot சிக்ஸ் வந்து அடிச்சிருக்காரு. ஆடுகளத்தில் இருந்த எல்லாருமே வந்து ஷாக் ஆகிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா வந்து ஹெலிகாப்டர் ஷாட்டை இது வரைக்கும் Dhoni யை தவிர வேறு எந்த ஒரு பிளேயரும் அடித்து யாருமே வந்து பார்த்துருக்க மாட்டாங்க. முதன் முறையாக Dhoni க்கு பிறகு பார்த்தீங்கன்னா Rashid Khan வந்து ஒரு Helicopter shot வந்து அடிச்சிருக்காரு. அவருக்கு வந்து ரசிகர்கள் பலரும் வந்து வாழ்த்துக்களை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. தலை Dhoni யை பெருமைப்படுத்தும் விதமாக Rashid Khan இன்னொரு விஷயமும் வந்து பண்ணியிருக்காரு. ட்விட்டரில் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த ஹெலிகாப்டர் ஷாட்டை கண்டுபிடிச்சதே வந்து Dhoni பாய் தான் அப்படின்னு வந்து Rashid Khan வந்து தலை Dhoni க்கு வந்து பெருமை சேர்க்கும் விதத்தில் வந்து ட்விட்டும் வந்து பண்ணியிருக்காரு. இந்த விஷயம் வந்து Dhoni ரசிகர்களுக்கு வந்து பெரிய ஒரு சந்தோஷத்தை கொடுத்துருக்கு. ரஷீத் கானுக்கு எல்லாருமே வந்து வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இது போன்ற இன்னும் பல சூப்பரான ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணி எங்களுடைய அப்டேட் செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.